அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல கடகராசியை பத்தி வந்து பார்க்க போறோங்க. கடகராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்துன்னு இருக்கு. இந்த அஷ்டமத்து சனி எப்போ முடியும்? சரிங்களா? அஷ்டமத்து சனி என்றால் என்ன? கடகராசிக்குள்ள மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூணு நட்சத்திரங்களுக்கு என்ன பலன், இது எல்லாத்தையும் பார்க்க போறோங்க. சரிங்களா? கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசம் அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆச்சு. சரிங்களா? எப்போ முடிய போகுதுன்னு பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்துல இருந்து பத்தே காலுக்குள்ள சனி பகவான் கும்பராசில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறார். சரிங்களா? கும்பராசில இருந்து அவர் மீன ராசிக்கு போயிட்டாருன்னா கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சிரும். சரிங்களா? நீங்க இந்த அஷ்டமத்து சனியோடைய கெடுபலன்ல இருந்து வெளில வந்துருவீங்க. சரிங்களா? நிறைய பேரு ஜாதகம் பார்க்கும்போது ஒரு கேள்வி கேட்கறாங்க, சார் கடகராசிக்கு ஏன் அஷ்டமத்து சனின்னு சொல்றீங்க, கும்பராசியில தானே சனி பகவான் இருக்கிறாரு, கடகராசிக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதாவது அஷ்டமத்து சனி என்றால் என்ன என்றால், ராசிக்கு அட்டமத்தில், அதாவது எட்டாம் இடத்தில் சனி பகவான் கோச்சாரத்துல, அதாவது வான் நிலையில சஞ்சரிக்கும் போது அதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனிங்க. உங்க ராசிக்கு, உங்க கடக ராசிக்கு எட்டாவது ராசி வந்து கும்பராசி. இதே சிம்ம ராசிக்கு எட்டாவது ராசி வந்து மீன ராசி. ரைட்டுங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு ராசிக்கு எட்டாம் இடம் இருக்கும், எட்டாவது ராசி இருக்கும். அந்த ராசிக்குள்ள சனி பகவான் கோச்சாரத்துல, அதாவது கரண்ட் சுச்சுவேஷன்ல வானத்துல எப்ப அவர் வந்து ஒரு ராசிக்குள்ள வராரோ, உங்களுக்கு எட்டாவது ராசிக்குள்ள வராரோ, அது வந்து அப்போ அஷ்டமத்து சனியாக கருதப்படுகின்றது. இது வந்து அந்த காலத்திலேயே எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சித்தர்கள் கண்டுபிடிச்சு எழுதி வச்சாங்க. இதை ஏன் கண்டுபிடிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல மனிதர்களுக்கு கடுமையான பிரச்சனைகள் ஏற்படும். ஏழரை சனி அஷ்டமத்து சனி வந்து பாத்தீங்கன்னா கொடுமையான அமைப்பு. அதாவது இது வந்து கர்மா சம்பந்தப்பட்ட விஷயம். ஏழரை சனி அஷ்டமத்து சனி திட்டோ கர்மா சம்பந்தப்பட்ட விஷயம். போன ஜென்மத்துல நம்ம செய்த கர்மா, போன ஜென்மத்துல நம்ம கர்மா செஞ்சதாலதான் இப்போ நம்ம பிறக்கிறோம். ரைட்டுங்களா? போன ஜென்மத்தில் செய்த கர்மா, இந்த ஜென்மத்தில் செய்த கர்மா எல்லாத்தையும் சேர்த்து முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏழரை சனி வரும், அஷ்டமத்து சனி வரும். அடுத்த முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏழரை சனி வரும், அஷ்டமத்து சனி வரும். முக்கியமாக இந்த அஷ்டமத்து சனி இருபத்தஞ்சு வயசுல இருந்து அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியமான அஷ்டமத்து சனியாக செயல்படும். நீங்க வந்து இருபத்தஞ்சு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருந்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான அஷ்டமத்து சனியாக செயல்படும். ராசிக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு வரும்போது அந்த எட்டாவது வீடு, எட்டாம் நம்பர் வந்து சனி பகவானுடைய நம்பர். எட்டாம் வீடு காரகத்துவம் வந்து சனி பகவானுடைய காரகத்துவம். எட்டாம் வீட்டுடைய காரகத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆயுள், கர்மா, போன ஜென்மத்துல நம்ம செய்த கர்மா, இந்த ஜென்மத்துல நம்ம செய்ய போற கர்மா, ரைட்டுங்களா? இதுதான் எட்டாம் இடத்தோடைய தன்மை, காரகத்துவம்னு சொல்றோம். சனி பகவானுக்கு என்ன பேர் தெரியுமா? ஆயுள்காரகன், நீதிக்காரகன், கர்மகாரகன். அதாவது இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தையே தான் அவர் காரகனாக உக்கார்ந்து இருக்கிறார். எட்டாம் இடத்துக்கு என்ன காரகம்? ஆயுள் இருக்கு, கர்மா இருக்குது. இதே தான் அவருக்கும் பேர் வச்சிருக்கிறாங்க. சனி பகவானுக்கு என்ன பேரு? கர்மகாரகன், நீதிக்காரகன், ஆயுள்காரகன். சோ அந்த எட்டாம் அவருடைய இடத்துக்கே அவர் வரும்போது அந்த மனிதனுக்கு போன ஜென்மத்துல செய்த கர்மா, நிகழ்காலத்துல செய்த கர்மா, நிறைய கஷ்டங்கள், முடக்கம், நிறைய தோல்விகள், நிறைய பிரச்சனைகள் அந்த டைம்ல ஏற்படும். அந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல இப்ப கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இந்த காலகட்டத்துல வந்து ஒரு கடுமையான காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக அஷ்டமத்து சனியில பெரும்பாலான மக்கள் அஃபெக்ட் ஆகக்கூடிய இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா திருமண ஸ்தானத்துல தான் அஃபெக்ட் ஆவாங்க. கணவன் மனைவி ஒண்ணு, திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆறதே ஒரு பெரிய தலைவலி ஆயிடும். கரெக்டா அந்த மேரேஜ் டைம்ல ஒரு இருபத்தாறு வயசுல இருந்து ஒரு முப்பத்தோரு வயசுக்குள்ள அஷ்டமத்து சனி வரும்போது திருமணம் நடக்கக்கூடியதே ஒரு பெரிய பிரச்சனையாயிடும். ரைட்டுங்களா? உங்ககிட்ட அழகு இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், திறமை இருக்கலாம், நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாங்க. அஷ்டமத்து சனி ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு பெரிய விஐபியா இருக்கலாம், நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரரா இருக்கலாம், நீங்க எவ்வளவு அழகா வேணா இருக்கலாம், அதெல்லாம் சனி பகவான் முன்னாடி செல்லுபடி ஆகாதுங்க. அதனாலதான் அவருக்கு நீதிக்காரகன்னு பேர் வச்சாங்க. அவருக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதானாலும் ஒண்ணுதான், மோடினாலும் ஒண்ணுதான், நானாலும் ஒண்ணுதான், நீங்கனாலும் ஒண்ணுதான். யாரா இருந்தாலும் ஒரே ட்ரீட்மெண்ட் தான். யாருக்குமே அவர் பாரபட்சம் பார்க்க மாட்டார். அதனாலதான் ஒரு கதை இருக்கு, சனி பகவான் சிவபெருமானையே புடிச்சிருக்காரு, சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்திருக்காங்கன்னெல்லாம் இந்த கதைகள் உருவாக்கப்பட்டதுக்கு பின்னணியே தான். அவர் யாரையும் பார்க்க மாட்டாரு, சிவனாக இருந்தாலும் பார்க்க மாட்டாரு. அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொன்னது இது. வந்து சிவபெருமானெல்லாம் போய் பிடிக்க முடியாது, ரைட்டுங்களா? அவர் வந்து பரம்பொருள், இந்த உலகத்தை இந்த கிரகத்தை படைத்தவரே அவர் தான், அவரை போய் பிடிக்க முடியாது. இருந்தாலும் நம்மளுக்கு நல்லா புரியணுன்றதுக்காக இதெல்லாம் அந்த கதைகள் சொல்லி வச்சாங்க. அவர் எல்லாரையும் பிடிப்பாருன்றதுக்காக தான் இந்த கதைகள், புராண கதைகள்லாம் சொல்லி வச்சாங்க.
இந்த காலகட்டத்துல திருமணஸ்தானத்துல கல்யாணம் பண்றது ஒரு பிரச்சனையா இருக்கும். அதுவும் புதுசா அஷ்டமத்து சனி டைம்ல கல்யாணம் பண்ணீங்கன்னா கடுமையான பிரச்சனையா இருக்கும். ஏன்னா திருமணம் என்பது ஒரு பொண்ணு ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்டா வருது, ரைட்டுங்களா? இவங்களுடைய வீடு அமைப்பு வேற மாதிரி இருக்கும், பொண்ணுடைய வீடு அமைப்பு வேற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருடைய கேரக்டர் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு டைம் நல்ல டைமா இருக்கணும். இதே இப்ப கல்யாணம் ஆகிற டைம்ல இந்த அஷ்டமத்து சனி வந்ததுன்னா என்ன ஆகும்? கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க, கல்யாணம் நடக்கும், அதுதான் விஷயம். அஷ்டமத்து சனிக்கு முன்னாடியும் கல்யாணம் நடக்கும், அஷ்டமத்து சனிலையும் கல்யாணம் நடக்கும். அந்த டைம்ல திருமணம் பண்ணிட்டு ஒரே சிக்கல் ஆகும், கருத்து வேறுபாடு ஆகும். சரி, கல்யாணம் முடிஞ்ச பிறகு கல்யாணம் ஆகி சில வருடங்கள் ஆகி போச்சு, அப்ப கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும், ரைட்டுங்களா? முக்கியமா திருமணஸ்தானத்துல பிரச்சனை வரும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம், வேலையில பிரச்சனை வருங்க. இப்போ சின்ன பசங்க ஒரு இருபத்தஞ்சு வயசு பசங்க ஒரு இருபத்தேழு வயசுல வேலை தேடினா நீங்க நிறைய படிச்சிருக்கலாம், நிறைய பாஸ் ஆகிருக்கலாம், ரெண்டு மூணு டிகிரி படிச்சிருக்கலாம், உங்களுக்கு நிறைய திறமை இருக்கலாம், உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அஷ்டமத்து சனி டைம்ல வேலை கிடைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, கிடைக்கவே கிடைக்காது. நீங்க இன்டர்வியூ இன்டர்வியூவா ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். நீங்க சோதிக்கப்படுவீங்க அந்த டைம்ல. உங்களுக்கு மிகப்பெரிய பரீட்சை ஏற்படக்கூடிய காலம் அது. எல்லாம் திறமை இருக்கும், பாஸ் ஆயிருப்பீங்க, ஆனா வேலை கிடைக்காது. அதுவும் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுவாங்க பாருங்க, முட்டிக்கிட்டே இருப்பாங்க, எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருப்பாங்க, கிட்ட போவோம், எக்ஸாம்ல கூட பாஸ் ஆவாங்க, வேலை கிடைக்காது. அந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்கும். சரி, வேலை கிடைச்சிருச்சு, வேலை கிடைச்சிட்டா நிம்மதி ஆயிடுமான்னு கேட்டா கிடையாது. வேலை இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வயசுல ஒருத்தர் வேலையில இருக்காரு, முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல ஒருத்தர் வேலையில இருக்காரு. அந்த வேலையில பிரச்சனை ஆகும். அந்த வேலையில ஒர்க் லோடு, வேலை பளு ஜாஸ்தியா இருக்கும். இல்ல மேல இருக்கிற மேனேஜரு, இல்ல யாராச்சும் சீனியரு, யாராச்சும் இவர் மேல வந்து யாருக்கு நேரம் சரியில்லையோ, அஷ்டமத்து சனி நேரம் சரியில்லையோ. இப்போ ஒரு கம்பெனில நூறு பேர் வேலை செய்யறாங்கன்னு வைங்க, அதுல ஒரு அஞ்சு பேரை வேலையை விட்டு நீக்கிறாங்கன்னு வைங்க, அந்த அஞ்சு பேருக்குமே ஒன்னு அஷ்டமத்து சனி இருக்கும், இல்ல ஏழரை சனி இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் வேலை இழப்பு ஏற்படும், வேலையில பிரச்சனை ஏற்படும், வேலை மாற்றம் ஏற்படும், ப்ராஜெக்ட் உங்களுக்கு புரியாத ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. ஒண்ணு வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை, வேலை வேலைக்கு போயின்னு இருந்தா அந்த வேலையில பிரச்சனை, இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல பிரச்சனை வரும். இதுதான் எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஃபைனான்ஸ், பணம். இந்த அஷ்டமத்து சனி வரும்போது எந்த வயசா இருக்கட்டும், பதினஞ்சு வயசா இருக்கட்டும், இருபதா இருக்கட்டும், முப்பதா இருக்கட்டும், நாற்பதா இருக்கட்டும், அறுபதா இருக்கட்டும், எண்பதா இருக்கட்டும், பண கஷ்டம் ஏற்படும், பண தட்டுப்பாடு ஏற்படும், பண விரயம் ஏற்படும். இன்னொன்னு, இதெல்லாம் ஜென்ரலா ஏற்படுகிறது, ஏற்படக்கூடிய விஷயங்கள். சில பேருக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும். யாரையாச்சும் நம்பி காசு குத்துருவாங்க, அவன் மோசடி பண்ணிடுவான்.
யார்கிட்டயாச்சும் கடன் வாங்கியிருப்பாங்க, ஏதாச்சும் தொழில் பண்ணலாம், ஏதாச்சும் வீடு கட்டலாம், ஏதாச்சும் பிசினஸ் பண்ணலாம், ஏதாவது வெளிநாட்டுக்கு போறதுக்குன்னு கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் ஏன் ஏற்படுது, ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே போன ஜென்மத்தோடைய கர்மா. அந்த டைம்ல சனி பகவான் நம்மளுக்கு பாடத்தை கொடுக்கிறார். நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணோம், எந்த இடத்துல நம்மளுக்கு கர்மா இருக்கு, எந்த இடத்துல போன ஜென்மத்துல நம்மளுக்கு, அதுவும் ஜாதகத்துல தெரியும். நம்ம ஜாதகத்துல போன ஜென்மத்துல நம்ம எங்க கர்மா பண்ணோம் அதுவும் இருக்காங்க. அதே டிபார்ட்மெண்ட்ல தான் அடி விழும். ஒருத்தருக்கு திருமணஸ்தானம் வீக்கா இருந்ததுன்னா அந்த திருமணஸ்தானத்துல தான் அஷ்டமத்து சனி கெடுபலனை செய்யும். ஒருத்தருக்கு தொழில் ஸ்தானம் வீக்கா இருந்ததுன்னா அந்த தொழில் ஸ்தானத்துல தான் அஷ்டமத்து சனி கெடுபலனை செய்யும். ஒருத்தருக்கு சுக்கிரன் கெட்டு இருந்தால் பெண்கள் மூலியமாக பிரச்சனை ஏற்படும். ஒருத்தருக்கு செவ்வாய் கெட்டு இருந்தால் வம்பு வழக்கு ஏற்படும். இத்தனை விஷயங்கள் அது அந்த ஜாதகத்துல இருக்கிற கிரகங்களே சுத்தி காட்டணும். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் வேலை வேலையில பிரச்சனையாகும், இல்ல வேலையில வேலை பளு ஜாஸ்தியா இருக்கும், இல்ல வேலை டிப்ரெஷன் ஆகும், அந்த மாதிரி ஆகும். ரைட்டுங்களா? இன்னொன்னு தொழில் பண்ணின்னு இருப்பாங்க, இவங்க தான் தொக்கா மாட்டுவாங்க. அப்படியே வந்து பிசினஸ் பண்ணின்னு இருக்கும் போது அஷ்டமத்து சனி வந்ததுன்னு வைங்க, ஒரு புயல் அடிச்ச பிறகு ஊர் எப்படி இருக்கும், அப்படி ஆயிடும் பிசினஸ். எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் நான் பார்த்ததுலயே பிசினஸ் மேன் தான் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனியிலெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையை பாக்குறது. பெரிய பெரிய கோடீஸ்வரங்களையே ஆட்டி வச்சிரும். மிகப்பெரிய இழப்பு, ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனை, ஏதோ ஆர்டர் கிடைக்காம இருக்கும், இல்ல வியாபாரம் ஆகாம இருக்கும், இல்ல கடன் ஜாஸ்தி ஆயிடும், இல்ல ஏதாச்சும் கவர்மெண்டால பிரச்சனை இருக்கும், இல்ல ஏதாச்சும் வம்பு வழக்கா இருக்கும், இல்ல பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனை இருக்கும், ஏதோ ஒரு தொழில் போட்டியா இருக்கும், இல்ல ப்ராடக்ட்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை அந்த காலகட்டத்துல கொஞ்சம் பிரச்சனையாகும். இது எல்லாமே நடக்குங்க. இது எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. இதை எல்லாமே நம்ம கடந்து போனோங்க. இதுதான் விஷயம். இதுல இருந்து நீங்க நீங்க எத்தனை ஜோசியரை வேணா போய் பாருங்க, எத்தனை ஆயிரம் பரிகாரம் பண்ணுங்க, சனி பகவான் அவருடைய செயல்களை ஒரு துளி கூட மாத்த மாட்டார். நீங்க போய் அர்ச்சனை பண்ணுங்க, நீங்க போய் விளக்கேத்துங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. அதனாலதான் அவருக்கு நாம் பேர் வைக்கல, சித்தர்கள், முனிகள், ரிஷிகள் வந்து அவருக்கு நீதிமான்னு பேர் வச்சிருக்காங்க. இரக்கமே இரக்கமற்ற கிரகம்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆயிரம் பரிகாரம் பண்ணு, என்னன்னாலும் அவரை கட்டு கட்டுப்படுத்த முடியாது. அந்த இடத்துல ஒரு கர்மா இருக்கும், ஒரு பர்சன்டேஜ் கர்மா இருக்கும், அதை முடிக்கிற வரைக்கும் விட மாட்டார். ஸோ தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் பிரச்சனையாகும். இந்த அஷ்டமத்து சனியோட கெடுதலை பத்தி தான் நான் இப்போ சொல்லின்னு இருக்கேன். இதுல பெரிய நல்ல விஷயமும் இருக்குது, வேற ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. இதை அப்படியே பின் தொடர்ந்து சொல்றேன். இந்த மாதிரி வயதுக்கு ஏத்த மாதிரி இருபது வயசு பசங்களுக்கு காதல் பிரச்சனை ஏற்படும், மார்க் கம்மியாகும். ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசு பசங்களுக்கு இந்த திருமணம் ஆவறதுல பிரச்சனை, அவங்க எதிர்பார்த்த வரன் கிடைப்பதுல பிரச்சனை, எதிர்பார்த்த வேலை கிடைப்பதுல பிரச்சனை. உங்களுக்கு ஆயிரத்தி நீங்க பெரிய திறமைசாலியா இருக்கலாம், நீங்க பெரிய சயின்டிஸ்டா இருக்கலாம், பெரிய புத்திசாலியா இருக்கலாம், பெரிய பிசினஸ்ல பெரிய கெட்டிக்காரரா இருக்கலாம், உங்களுக்கு நிறைய திறமை இருக்கலாம், உங்களுக்கு கிட்ட பணம் இருக்கலாம், அழகு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அஷ்டமத்து சனியில பத்து பைசாக்கு இதெல்லாம் வேலை செய்யாது. உங்ககிட்ட ஆயிரத்தி எட்டு திறமை இருக்கலாம், நீங்க சூப்பரான ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கலாம். அஷ்டமத்து சனி டைம்ல உனக்கு வேலையே தெரியலன்னுவான் மேல இருக்கிறவன் மேனேஜர். நீ வேலை செய்யறதுக்கே தகுதி இல்லைன்னுவான், நீ ஒன்னுத்துக்குமே லாக்கி இல்லைன்னுவான். அதாவது நம்ம கிட்ட எல்லாமே இருக்கும், ஆனா அந்த டைம்ல அவர் ஜீரோ ஆக்கி காட்டுவார், நீ ஒண்ணுமே இல்லைன்றதை காட்டுவார். இது வந்து அந்த மனிதனை வந்து போட்டு பயங்கரமா கொல்வதற்கு சமானம். அதனாலதான் அந்த எட்டாம் இடம் ஆயுள்காரகன், ஆயுள் உயிர் நாடியில கை வைக்கிறது. ஒருத்தர் ஒரு பெரிய விஷயம் இதுதான் என்னுடைய பலம்னு நினைச்சுன்னு இருப்பார், அந்த பலத்திலேயே வந்து கை வைப்பாங்க, இது உன் பலமே இல்லைன்னுவாங்க. அது உண்மைதான். ஒரு மனிதனுக்கு ஆயிரம் கோடி சொத்து இருக்கட்டும், பத்தாயிரம் கோடி சொத்து இருக்கட்டும், நிறைய காசு இருக்கட்டும், பெரிய அதிகாரியா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், பெரிய பவர்ஃபுல் பொலிட்டீஷியனா இருக்கட்டும், எல்லாரும் ஒரு நாள் எழுபது எண்பது வயசுல போதானே போறோம், எல்லாத்தையும் விட்டு போதானே போறோம். அதை தான் இவர் அஷ்டமத்து சனியில டெமோ காட்டுவாரு, ட்ரைலர் காட்டுவாரு. இதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்ல. பத்தாயிரம் கோடி சொத்து இருக்கட்டும்ங்க, ஒரு நாள் அவர் இந்த மண்ணுக்குள்ள போதானே போறாரு, ஒண்ணுமே இல்லாம ஆவதானே போறாரு. ஒரு நாட்டுக்கே ராஜாவா இருக்கட்டும்ங்க, ரைட்டுங்களா? அவர் ஒரு நாள் இந்த பூமியை விட்டு போதானே போவார். அப்ப அவர் பலம் எல்லாம் இழந்துரும்ல, அவர் பணம் எல்லாம் அவர் விட்டு போயிடுவார்ல. அதை தான் அவர் அஷ்டமத்து சனியில ட்ரைலர் காட்டுவார். எல்லாம் ஒண்ணுமே இல்லை, உன் திறமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து மிகப்பெரிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அதை புரிஞ்சிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியணும். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த உலகத்துல எதுவுமே உண்மை கிடையாது, எதுவுமே நிதர்சனம் கிடையாது, இதுக்கு மேல ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு. அது நம்மளுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் பேருக்கு புரியாது, கொஞ்சம் பேருக்கு தான் புரியும். முக்கியமா இந்த காலகட்டத்துல சொந்தக்காரங்களோட பிரச்சனை, ஆஹ் அசிங்கம், கேவலம், அவமானம், இல்ல வம்பு வழக்கு. சில பேருக்கு வம்பு வழக்கு வந்துடும், கோர்ட்டு கேஸ் வந்துடும், சொத்து தகராறு வந்துடும், சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை வந்துடும். ஒரு மனிதனை ஒரு மனிதனுக்கு என்னென்னலாம் பெரிய பிரச்சனைகள் இருக்குதோ, என்னெல்லாம் பெரிய பிரச்சனையை கொடுக்கலாமோ அது எல்லாம் இந்த டைம்ல வரும். ஆனா அவர் சும்மா வந்து இந்தா நீ இந்த பிரச்சனையை வச்சுக்கோங்க, இந்தாங்க நீங்க இந்த பிரச்சனையை வச்சுக்கோங்கலாம் கொடுக்கல. நம்ம எந்த இடத்துல கர்மா பண்ணி இருக்கிறோமோ அந்த இடத்துல அவர் கொடுப்பார். எல்லாரும் ஒரு கேள்வி கேட்கறாங்க, போன ஜென்மத்துல செஞ்ச கர்மாக்கு இப்ப வந்து தண்டனை கொடுத்தா என்னங்க நியாயம்னு நீங்க கேட்பீங்க, ரைட்டுங்களா? இது உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. ஒருத்த ஒரு ஒரு டைமும் ஜாதகம் பார்க்கும்போது கேட்பாங்க, போன ஜென்மத்துல நான் என்ன பண்ணேன்னே தெரியல, இந்த ஜென்மத்துல வந்து எனக்கு வந்து தண்டனை கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன்னு. ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கிறவங்க எத்தனையோ பேர், பல லட்சம் பேர் வந்து யார்கிட்டயாச்சும் பணத்தை இழந்திருப்பீங்க. அட கடைசி வரைக்கும் ரெக்கவரியே பண்ண முடியாம போயிருக்கும். புரியுதுங்களா? யாருக்கிட்டயாச்சும் யாராச்சும் உங்க நண்பரா இருக்கட்டும், சொந்தக்காரங்களா இருக்கட்டும், இல்ல சீட்டு போட்டவங்களா இருக்கட்டும், இல்ல தொழில் பார்ட்னர்ஷிப்பா இருக்கட்டும், இல்ல நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டு தரேன், கிரிப்டோ கரன்சில போட்டு தரேன், ஏதோ அதிக வட்டி தரேன், இந்த ஃபைனான்ஸ் கம்பெனி இதெல்லாம் வந்து உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு அப்படியே உங்களை ஏமாத்திடுவாங்க. இதுதான் கர்மா. நீங்க அதனால கஷ்டப்படுவாங்க கஷ்டப்படுவீங்கல்ல. அவன்கிட்ட ரெண்டு லட்சம் கொடுத்தேன் தூக்கின்னு போயிட்டான், அஞ்சு லட்சம் கொடுத்தேன் தூக்கின்னு போயிட்டான், பத்து லட்சம் ஏமாத்திட்டான், ஒரு கோடி ஏமாத்திட்டான், ரெண்டு கோடி ஏமாத்திட்டான், பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்ணோம் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான் சொல்றீங்கல்ல. எத்தனை கம்ப்ளைண்ட் வந்து எத்தனை கஷ்டப்பட்டு என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போது பேசுறீங்க. அதுதான். அப்போ நீங்க இழந்த பணம் வராம எத்தனை பேர் இருக்கீங்க? ஒருத்தர் ஒரு நூறு பேரு யாருக்கிட்டயாச்சும் பணத்தை இழக்கிறாங்கன்னா அதுல பத்து பேருக்கு கூட அந்த பணம் ரிட்டர்ன் கிடைக்கிறது இல்ல. மிச்சம் தொண்ணூறு பேர் ஏமாத்திடுறாங்கல்ல. அதுதான் அதுதான் கர்மா. அந்த கர்மாவை அவர் வாங்கிப்பாரு, அடுத்த ஜென்மத்துல அதுக்கான இதை வந்து பண்ணுவாரு. இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்கிறாரு, அவரு நாட்டை கொள்ளடிக்கிறாரு, லஞ்சம் வாங்குறாரு. அந்த ஜென்மத்துல அவர் என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் நல்லா தானே இருக்கிறாரு. ஆனா ஏகப்பட்ட தப்பு பண்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல. அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு பல ஜென்மங்களுக்கு அவருக்கு தண்டனை கிடைக்கும். இப்போ கூட கொல்கட்டால ஒரு விஷயம் நடந்தது. ஒரு பொண்ணை வந்து ஒரு பொண்ணை கற்பழிச்சு கொன்னுட்டான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படியே கடவுள்னா அப்படியே விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா? சனி பகவான் அப்படியே விட்டுருவாரு, செவ்வாய் அப்படியே விட்டுருவாரு, ஆஹ் இவ கவர்மெண்ட் தண்டனை கொடுப்பாங்கன்னு இவங்கன்னா உக்காந்துன்னு இருப்பாங்க, மிச்சர் சாப்பிட்டுன்னு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அடுத்த ஜென்மத்துல அந்த பையன் அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணானோ அதை அப்படியே ரிட்டர்ன் கொடுப்பாங்க.
இல்ல என்ன கொடுமைனா, இது ஒரு ஜென்மத்துல கொடுக்க மாட்டாங்க, இத பல ஜென்மத்துக்கு அது கொடுப்பாங்க. இந்த ஜென்மத்துல அரசாங்கம் தண்டனை கொடுக்கட்டும், என்ன வேணா பண்ணிட்டோம், தூக்குல கூட போட்டோம், அதெல்லாம் கிரகங்கள் கன்சிடரே பண்ணாது. ரைட்டுங்களா? சின்ன சின்ன தப்புக்கு ஒரு அளவுக்கு விட்டுருவாங்க. இந்த மாதிரி கொலை, கொள்ளை, ஏமாத்துறது, பண விஷயத்துல ஏமாத்துறது, மனதால ஏமாத்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த பைய இந்த கொல்கட்டால ஒரு பையன் ஒரு இது பண்ணிட்டான், அதுல எத்தனை பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அது கவர்மெண்ட்டுக்கு தெரியாம இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா கடவுளுக்கு தெரியும். அத்தனை பேருக்கும் அடுத்த ஜென்மத்துல அவங்க என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே ரிட்டர்ன் கொடுப்பாங்க. என்ன அந்த அன்னைக்கு என்ன ஆச்சோ அதை அப்படியே ரிட்டர்ன் கொடுப்பாங்க. ரைட்டா? ஒரு ஒரு இன்சிடென்ட் ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா அதுல வந்து அந்த பொண்ணு மட்டும் பாதிக்கப்படல, அவங்க அப்பா அம்மாவும் பாதிக்கப்படுறாங்க, அந்த பொண்ணோட அப்பா அம்மாவும் பாதிக்கப்படுறாங்க. ரைட்டுங்களா? அதுக்கும் அந்த நபர் ஒரு ஜென்மத்தில் விலை கொடுக்கணும். ஓகேங்களா? இதுதான் பூர்வ ஜென்ம கர்மான்றது, இதுதான் போன ஜென்மத்து கர்மான்றது. இப்போ ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணிடுறான், அவன் அத்த ஜென்மத்துல பிறப்பான், அவன் அடுத்த ஜென்மத்துல ஒரு பொண்ணா பிறந்து அழகா வாழ்ந்துன்னு இருப்பான். அவனுக்கு அப்படி ஒரு கெடுதல் நடக்கும். அப்ப அந்த அவன் என்ன சொல்லுவான், நான் ஒண்ணுமே தப்பு பண்ணலையே, எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு கொடுமையான செயல் நடந்ததுன்னு கேட்பான். நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு கெட்டது நடக்குதுன்னு வைங்களேன், ஏதோ ஒரு கெட்டது, பண விஷயத்துல ஒரு கெட்டதோ, இல்ல நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டையோ, ஒரு டைவர்ஸோ, ஒரு பணம் இழப்போ, யாரோ நம்மளை ஏமாத்திட்டு போயிடுறாங்க, யாரோ நம்ம பைக்கை திருடின்னு போயிடுறாங்க, நம்ம நகையை திருடின்னு போயிடுறாங்க, நம்ம பணத்தை திரு ஏதோ ஒண்ணு நடக்குது, நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு வெளியே போகுதுன்னா அதே டிபார்ட்மெண்ட்ல நம்ம ஏதோ தப்பு பண்ணிருக்கோம்னு அர்த்தம். இதை தான் அவர் செய்வார். இதை தான் வந்து அஷ்டமத்து சனியில அவர் செய்வார். அதுவும் ஏழரை சனிக்கும் அஷ்டமத்து சனிக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு பாத்தீங்கன்னா, இந்த அஷ்டமத்து சனியில இந்த ரெண்டரை வருஷத்துல அவர் ஷார்ட் பீரியட்ல எல்லாத்தையும் கொடுப்பார். மேல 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 அதனாலதான் மேல மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கு சார். குடும்பத்துல வருது, காசுல வருது, கடன்காரன் வந்து வீட்டாண்ட நிக்கிறான் சொல்றீங்களே, அது மேல மேல டப்பு டப்புன்னு பிரச்சனை வரும். சரிங்களா? இல்ல என்ன நல்ல விஷயம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல உங்க கர்மா, பெரும்பாலான கர்மா மைனஸ் ஆயிடும், டெபிட் ஆயிடும், எல்லா கர்மா மைனஸ் ஆயிடும். உங்க ஜாதகத்துல நீங்க ஒரு குழந்தை பிறக்கும் போது நிறைய கர்மா அர்த்தம்னு வரும். ரைட்டுங்களா? கர்மா அர்த்தம்னு வரும். அந்த கர்மாவை பெரும்பாலும் இந்த இருபத்தஞ்சு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள வர ஏழரை சனி அஷ்டமத்து சனி மைனஸ் பண்ணி ஜீரோ ஆக்கி தான் அனுப்பும்.
இந்த ஜென்மத்துல பண்றது அது அப்புறம் வரும். ஆனா பிறப்பு ஜாதகத்துல வருது பாருங்க, அதை ஜீரோ பண்ருவாங்க. ரைட்டுங்களா? இது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நல்ல விஷயம் இருக்கு. எப்பவுமே அஷ்டமத்து சனி முடிஞ்ச பிறகு, ஏழரை சனி முடிஞ்ச பிறகு அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். அதுதான் ஹைலைட்டு. மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா அவர் கர்மா மைனஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் எட்டுல இருந்து ஒன்பதுக்கு போயிடுவார், பாக்கியத்துக்கு போயிடுவார். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அவர் பத்து வருஷத்துக்கு மிக அளப்பரிய யோகத்தை செய்வார். சனி பகவான் எட்டுல போட்டு அடி அடி அடின்னு அடிப்பார். அட்டம சனியில எட்டாம் இடத்துல, ராசிக்கு எட்டாம் இடத்துல போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு ஒன்பது பத்து பதினொன்னுல மிகப்பெரிய மூணு வருஷம் ஒன்பது வருஷம் அவன் வந்து ஒன்பது பத்து பதினொன்னுல ஒன்பது வருஷம் இருப்பார். இந்த ஒன்பது வருஷம் மிகப்பெரிய மேன்மையை கொடுப்பார், நிறைய வளர்ச்சியை கொடுப்பார். எந்த டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு பிரச்சனையாச்சோ, குடும்பத்துல பிரச்சனையாச்சா சரியாயிடும். குழந்தை இல்லாம இருந்ததா குழந்தை வந்துடும். வேலை இல்லாம இருந்ததா வேலை கிடைச்சிரும். நீங்க ஒரு உங்களுக்கு அழகான ஒரு பையன் எதிர்பார்க்கறீங்க, அழகா ஒரு பொண்ணு எதிர்பார்க்கறீங்க, கிடைச்சிரும். கல்யாணம் ஆகாம இருக்கா கிடைச்சிரும். நீ உங்க தகுதிக்கேற்ற வேலையை எதிர்பார்க்கறீங்களா கிடைச்சிரும். அரசாங்க வேலையை எதிர்பார்க்கறீங்களா கிடைச்சிரும். உங்க ஜாதகத்துல இருந்தா எல்லாமே கிடைக்கும். ரைட்டுங்களா? பெரிய வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா கிடைச்சிரும். இந்த அஷ்டமத்து சனியில வெளிநாட்டுல இருக்கிறவங்க தான் நிறைய கொஞ்சம் சஃபர் ஆவாங்க. இந்த பிஆர் பிரச்சனையில சஃபர் ஆவாங்க. பிஆர் கிடைக்காம இருக்கும், வேலை இருக்கும், பிஆர் முடிஞ்சிடும். இவன் வேலையில பிஆர் ரினியூல் பண்ணுன்னு கேட்டா பண்ண மாட்டான். புரியுதுங்களா? சில பேருக்கு வேலை போச்சுன்னா அந்த நாட்டை விட்டே வெளில போகணுன்ற சூழ்நிலை ஏற்பட்டுரும். இந்த மாதிரி பேட் டைம்ல வெளிநாட்டுல இருக்கும்போது வெளிநாட்டுக்கு போறதே ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கும். பிளஸ் வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சுன்னு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். சரிங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரிங்க, அஷ்டமத்து சனி முடிஞ்ச பிறகு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும், மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். சொத்து வாங்குறவங்க சொத்து வாங்குவாங்க. ரொம்ப நாள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டவங்க வீடு கட்டுவாங்க. கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க கார் வாங்குவாங்க. பணப்புழக்கம் அதிகமாகும், உங்க இன்கம் டபுள் ஆகும். ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கின்னு இருக்கிறவங்க ஒரு லட்சம் சம்பளம் வாங்குவாங்க. சனி பகவான் ஒன்பதுக்கு போன பிறகு அளப்பரிய நன்மையை செய்வார். அதனாலதான் அந்த சித்தர்களே ஒரு பேர் வச்சிருக்காங்க, சனி போல் கெடுப்பார் இல்லை, சனி போல் கொடுப்பார் இல்லை. மிகப்பெரிய இந்த உலகத்துல மிகப்பெரிய தொழிலதிபர்களை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணம் சனி பகவான். சனி பகவானுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, தொழில்காரகன். தொழில்காரகன், கர்மகாரகன்.
பத்தாம் இடத்தை கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன தொழில் பண்ண போறீங்க, உங்க கர்மாவை பேஸ் பண்ணி அந்த அந்த பத்தாம் இடம் வேலை செய்யும். நல்ல கர்மா இருந்ததுன்னா மிகப்பெரிய தொழிலதிபர் ஆயிடுவீங்க. கெட்ட கர்மா இருந்ததுன்னா கடைசி வரைக்கும் வேலைக்கே போகாம இருப்பார். எத்தனை தொழில் பண்ணாலும் லாஸ் ஆகும். அதனாலதான் அவர் கர்மகாரகன் பேரு. பத்தாம் இடத்துக்கு கர்மகாரகன்னு கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. ரைட்டுங்களா? தொழிலுக்கும் அவர் தான் காரகன். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாம், இந்த உலகத்துல நீங்க ஒரு அஞ்சு கோடிக்கு மேல சம்பாதிக்கிறீங்கன்னு வைங்களேன், சனி பகவான் அந்த ஜாதகத்துல சனி பகவானுடைய சப்போர்ட் இல்லாம அந்த மனிதரால சம்பாதிக்க முடியாது. அரசியலுக்கும் சனி பகவானுடைய சப்போர்ட் வேணும், தொழில் பண்றதுக்கும் சனி பகவானுடைய சப்போர்ட் வேணும், அரசாங்க வேலையில இருக்கிறதுக்கும் சனி பகவானுடைய சப்போர்ட் வேணும், ராணுவத்துல இருக்கிறதுக்கும் சனி பகவானுடைய சப்போர்ட் வேணும். எல்லாத்துக்குமே இவருடைய சப்போர்ட் தேவை. இந்த கிரகத்தை ஒதுக்கி வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. அடிக்கும் போது போட்டு அடி அடின்னு அடிப்பாரு, கொடுக்கும் போதும் அளவுக்கு மீறி கொடுப்பார். இப்ப அந்த மூணு நட்சத்திரத்துக்கு எப்ப என்ன நடக்கும்னு சொல்லிடுறேன். புனர்பூச நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அஷ்டமத்து சனி காலகட்டமாக மிக கஷ்டமான காலகட்டமாக இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு டிசம்பர் மாசம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாசம் வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு ரொம்ப கடுமையான காலகட்டமாக இருந்திருக்கும். பூச நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் வரைக்கும் கடுமையான காலகட்டமாக இருக்கும். ரைட்டா? ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாசம் வரைக்கும் கொஞ்சம் கடுமையான காலகட்டமா இருக்கும். ரைட்டுங்களா? ஆயில்ய நட்சத்திரம் மட்டும் சனிப்பெயர்ச்சியை தாண்டியும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரம் லாஸ்டா இருக்கு, புனர்பூச நட்சத்திரம் ஸ்டார்டிங்லயே இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பூச நட்சத்திரம் சென்டர்ல இருக்கு. அதனால இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல மூணு மாசம். ஆயில்ய நட்சத்திரம் லாஸ்ட்ல இருக்கிறதால இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. ரைட்டுங்களா? சோ இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கால காலகட்டம். நம்ம என்னதான் கவனமா இருந்தாலும் அது நடக்க வேண்டியது நடக்கும். சரிங்களா? இது கர்மா சம்பந்தப்பட்ட விஷயம். இது அது அது நடந்துரும், கஷ்டமா தான் இருக்கும், கடுமையான காலகட்டம், மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம், ரொம்ப வந்து மனிதர்கள் ரொம்ப சஃபர் ஆகக்கூடிய அஷ்டமத்து சனி காலகட்டம், மறக்க முடியாத ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி மறக்க முடியாத படிப்பனையை கொடுக்கும், மறக்க முடியாத அதுல கத்துக்கிற அது கத்துக்கிற விஷயம்தான் பெரிய விஷயம். நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்ணோம், எந்த இடத்துல தொழில்ல தப்பு பண்ணோம், வேலையில எந்த இடத்துல தப்பு பண்ணோம், ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு போகும்போது எந்த இடத்துல தப்பு பண்ணோம், எதனால இந்த மாதிரி குடும்பம் இந்த மாதிரி ஆச்சு, ஏன் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாச்சு, நம்ம ஈகோவால தான் இந்த மாதிரி ஆச்சு, நம்ம தேவையில்லாம சண்டை போட்டதால தான் இந்த மாதிரி ஆச்சு, நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்ணோமோ அந்த அந்த இடத்த சுட்டி காட்டி அந்த தப்பை அந்த மனிதர் திருப்பி செய்ய மாட்டார். அந்த மாதிரி படிப்பினையும் கிடைக்கும், கர்மாவும் மைனஸ் ஆகும். அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்ச பிறகு அந்த மனிதனுக்கு அருமையான வளர்ச்சியும் ஏற்படும். அதான் சொன்னேனே, ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கின்னு இருக்கிறவரு அஷ்டமத்து சனி முடிஞ்சு மூணு வருஷத்துக்குள்ள அந்த சம்பளம் டபுள் ஆயிடும். இதையும் எழுதி வச்சுக்கோங்க. இருபதாயிரம் சம்பளம் வாங்கின்னு இருக்கீங்க, டபுள் ஆயிடும். ஐம்பதாயிரம் சம்பளம் சம்பளம் வாங்கின்னு இருக்கீங்க, டபுள் ஆயிடும். பத்து லட்சம் சம்பளம் வாங்கின்னு இருக்கீங்க, டபுள் ஆயிடும். உங்களுடைய புண்ணியம் எதுவோ, உங்களுடைய தனஸ்தானத்தின் வலு எதுவோ, அது அப்படியே டபுள் ஆயிடும். சோ கூட்டி கழிச்சு பாருங்க, இது ஒரு நல்ல விஷயம்தான். நம்மளுக்கு படிப்பினையும் கொடுத்து நம்ம கர்மாவையும் மைனஸ் பண்ணி அது முடியும் போது மிகப்பெரிய அளப்பரிய யோகத்தையும் செஞ்சுட்டு போறார். சரிங்களா? இதெல்லாம் மனிதனுடைய சைக்கிள் தான் இது. எல்லாம் உங்க அப்பா அம்மாவும் இதெல்லாம் பார்த்துருக்காங்க, உங்க தாத்தா பாட்டியும் இதெல்லாம் பார்த்துருக்காங்க. ஏன் எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, இப்படிலாம் வந்து அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இந்த பதிவுல கடகராசியை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.